Hi everyone. Colombo பிரதேசத்தை சேர்ந்த மொஹமட் பஸீர் என்ற சகோதரர் உயிரிழந்த சோகம் இடம்பெற்றுள்ளது. 2 நாட்களுக்கு முன்னரே இவர் உயிரிழந்துள்ளார். 30 வயதுகளையுடைய மொஹமட் பஸீர் என்பவர் கொழும்பு சாஹிரா கல்லூரியின் பழைய மாணவராகும். 2 நாட்களுக்கு முன்னர் திடீரென உயிரிழந்திருந்தார். நெஞ்சு வலி ஏற்பட்ட நிலையில் மாரடைப்பு காரணமாகவே குறிப்பிட்ட 30 வயதுகளையுடைய வாலிபர் உயிரிழந்திருந்தார். உயிரிழப்பதற்கு முன்னர் கூட அவருடைய நண்பர்கள் உள்ள வாட்ஸ்அப் குழுமங்களிலே அரசியல் தொடர்பான கலந்துரையாடலில் அவரும் ஈடுபட்டுள்ளார். சில நிமிடங்களிலே நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்திருந்தார். இவர் மிகவும் ஆரோக்கியமாக இருந்ததுடன் தொடர்ச்சியாக விளையாட்டிலே ஈடுபடக்கூடிய ஒருவராகவும் உடற்பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒருவராகவும் இருந்துள்ளார். என்றாலும் 30 வயதுகளிலே உயிர் பிரிந்துள்ளது. இவருடைய உயிரிழப்பு எம் அனைவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாக, மிக பெரும் பாடமாக அமைந்துள்ளது. மரணம் என்பது எப்போது வேண்டுமென்றாலும் யாருக்கும் ஏற்படலாம். மரணம் ஏற்படுவதற்கு முன்னர் நாம் எவருக்கும் தீங்குகள் இழைக்காமல் நல்ல மனிதர்களாக இந்த உலகிலே வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். எந்த வயதிலும் மரணம் ஏற்படலாம், எங்கும் மரணம் ஏற்படலாம், எப்போதும் மரணம் ஏற்படலாம். மரணத்திற்கு வயதுகள் கிடையாது என்பதை இவ்வாறான இளம் உயிரிழப்புகள் எமக்கு எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது இளம் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளது. எந்த விதமான காரணங்களும் இன்றி திடீரென உயிரிழக்கும் இளம் உயிரிழப்புகள் கூட அதிகரித்துள்ளது. எனவே இந்த உலகிலே சொற்ப காலம் மாத்திரமே நாம் வாழ இருக்கின்றோம். நாளை அடுத்த நிமிடம் கூட எமக்கு மரணம் ஏற்படலாம். எனவே அந்த மரணத்திற்கு அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். எந்த மனிதனிற்கும் எந்த உயிரினத்திற்கும் எந்த தீங்குகளும் செய்யாமல், அடுத்த மனிதர்களை நோவினை செய்யாமல், யாருக்குமே பாதிப்பு இன்றி அனைவருடனும் நல்ல மனிதர்களாக பழகி நல்ல மனிதர்களாகவே எமது இறுதி நிமிடங்களை உயிர் இருக்கும் வரை இந்த உலகிலே வாழ வேண்டும். உயிர் பிரிந்த பின் அடுத்த உலகிலும் நாங்கள் வெற்றி பெறக்கூடியவர்களாக இந்த உலகிலே வாழ்ந்து விட்டு செல்ல வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.